சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி பல பகுதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அமெரிக்க பெண்களால் ஈர்க்கப்பட்டு டென்மார்க்கின் கோபன்ஹேகனில் ஏற்பாடு செய்யப்பட்ட சோசலிச பெண்களின் இரண்டாவது சர்வதேச காங்கிரஸ் மார்ச் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் சர்வதேச மகளிர் தினத்தை நடத்த முடிவு செய்தது. முதல் சர்வதேச மகளிர் தினம் ஐரோப்பா முழுவதும் பெண்கள் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்று கொண்டாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மாகிம் கிழக்கு சித்தி விநாயகர் கோவிலில் மகளிர் தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம், இந்திய பேனா நண்பர் பேரவை நிறுவனர் தலைவர் எம் கருண், ஓய்வு பெற்ற ரயில்வே துறை அதிகாரியும் மாட்டுங்கா பிஎம் ஹோம் அனாதை ஆசிரமத்தின் ட்ரஸ்ட் மெம்பருமான நேரு மாணிக்கம், பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே வி அசோக்குமார், சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், மனித உரிமைகள் அமைப்பு ரூபா நாயுடு ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய பேனா நண்பர் பேரவை பொருளாளர் கோ செல்லத்தம்பி, நிர்வாகிகள் சுரேஷ் பிரபாகர், விஜயகுமார், மாநகராட்சி பள்ளி ஆசிரியை லதா, சண்முக ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் உரையாற்றியோர் மகளிர் தின வரலாறு, பெண்கள் பாதுகாப்பு உரிமை குறித்து எடுத்துரைத்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமத்துடன் தாம்பலம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகளிர் பங்கு பெற்ற இசை நாற்காலி, பந்து கடத்துதல் போட்டிகள் இசக்கியம்மாள் மேற்பார்வையில் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நேரு மாணிக்கம் பத்மா தம்பதியர் பரிசுகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர், சிறப்பு அழைப்பாளர்கள், துர்கா கமிட்டி சகோதரிகள், சித்தி விநாயகர் கோவில் கமிட்டி நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பு சேவைக்காக கல்கி பவுண்டேஷன் மூலம் வழங்கப்பட்ட விருதினை ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்திக்கு கருணும், மலர்விழி பாண்டியனுக்கு நேரு மாணிக்கமும் வழங்கினர். தீபாராதனையை தொடர்ந்து நிறைவாக அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகளிர் தின நிகழ்ச்சியில் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி நன்றி தெரிவித்தார். சித்தி விநாயகர் கோவில் தர்மகர்த்தா வினை தீர்த்தாள் செல்லப்பா சேட் வழிகாட்டுதல் படி நடைபெற்ற மகளிர் தின நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி, மலர்விழி பாண்டியன், இசக்கி அம்மாள், குமரேசன் மற்றும் துர்கா கமிட்டி சகோதரிகள், சித்தி விநாயகர் கோவில் கமிட்டி நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.